முக்கிய செய்தியை பார்க்கின்றோம். இந்திய பாகிஸ்தான் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச் சூடு நடத்தியதால் பதற்றம் நீடிக்கிறது. ஏற்கனவே பஹல்காம் தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது அத்துமீறலில் ஈடுபட்டிருப்பதால் எல்லையில் தொடர்ந்து பதற்றமான சூழல் நீடிக்கிறது. பாகிஸ்தான் ராணுவத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய ராணுவத்தினரும் தக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. LOC என்று சொல்லப்படக்கூடிய லைன் ஆஃப் கண்ட்ரோல் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே பாகிஸ்தான் ராணுவத்தினர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனால் மேலும் ஒரு பதற்றமான சூழல் அதிகரித்து இருக்கிறது. அந்த சூழல் தொடர்கிறது என்பதை பார்க்கின்றோம். ஏற்கனவே கடந்த செவ்வாய் அன்று பஹல்காமில் 26 சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள் சுட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதற்கு தகுந்த பதிலடி நடவடிக்கைகளுக்காக இந்தியா தயாராகி வருகிறது. இராணுவத்தினர் முழுவீச்சில் தங்களது பணிகளை மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் உலக நாடுகள் இதற்கு கண்டனம் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் தற்போது பாகிஸ்தான் அத்துமீறி எல்லையில் பதற்றமான சூழலை மீண்டும் மீண்டும் உருவாக்கி கொண்டிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, பாகிஸ்தான் ராணுவத்திற்கு தகுந்த பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இந்திய ராணுவம் முழுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. தாக்குதலில் இருதரப்புக்கும் உயிர் சேதம் இல்லை என்ற தகவல்களும் தற்போது வந்து கொண்டிருக்கின்றன. எனினும் அத்துமீறலில் ஈடுபட்டு வரக்கூடிய பாகிஸ்தான் ராணுவருக்கு தகுந்த பதிலடி கொடுக்கக்கூடிய நடவடிக்கைகளில் இந்திய ராணுவத்தினர் மற்றும் எல்லை கட்டுப்பாட்டு பிரிவை சேர்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகளும் தீவிர முனைப்பு காட்டி வருகின்றனர். உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என இந்திய ராணுவம் தரப்பில் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனினும் தொடர்ச்சியாக பதற்றமான சூழல் நீடித்து வருகிறது. விவரங்களை கூடுதலாக வழங்க சிறப்பு செய்தியாளர் அன்வர் புகாரி இணைப்பில். அன்வர், இப்ப அந்த எல்லையில் தொடர்ந்து பதற்றம், ஏற்கனவே நடந்த தாக்குதல், இப்போது இருக்கக்கூடிய பதற்றம், என்ன நடவடிக்கைகள் இந்திய அரசின் சார்பிலும் இராணுவத்தின் தரப்பிலும் எடுக்கப்பட்டிருக்கு?
வணக்கம் கோபாலகிருஷ்ணன். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் தீவிரவாதிகள் தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்ட நிலையில் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் கடுமையான பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எந்நேரத்திலும் போர் நீடிக்கலாம் என்ற பதற்றம் மக்களிடையே ஏற்பட்டிருக்கிறது. பஹல்காம் தாக்குதலில் தீவிரவாதிகள் தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொடூரமாக கொல்லப்பட்ட அடுத்து மத்திய அவசர அமைச்சரவை கூட்டம் கூடியது. இதில் பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்தது. பாகிஸ்தானுக்கான விசா தற்காலிகம் ரத்து, சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து, மற்றும் அங்குள்ள தூதரக அதிகாரிகளை திரும்ப பெறுவது, இங்குள்ள பாகிஸ்தான் தூதர்களை திரும்ப அனுப்புவது உள்ளிட்ட நடவடிக்கைகளை மத்திய அரசு அதிரடியாக ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி ராணுவத்தில் முப்படைகளையும் எந்நேரமும் தயார் நிலையில் இருக்க மத்திய அரசு அதிரடி உத்தரவையும் பிறப்பித்தது.
இதனிடையே முப்படை தளபதிகளின் மூத்த ராணுவ அதிகாரி இன்று ஜம்மு காஷ்மீர் செல்கிறார். அங்கு ராணுவ அதிகாரிகளுடன் ஒரு முக்கிய ஆலோசனை ஈடுபட உள்ளார். இதனிடையே நேற்று இரவு பாகிஸ்தான் நிலையிலிருந்து துப்பாக்கி குண்டுகள் வெடித்திருக்கிறது. இதையடுத்து இந்திய ராணுவம் பதிலுக்கும் ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இந்த தாக்குதலில் எந்த உயிர் சேதமும் வேற எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் காஷ்மீர் பஹல்காம் சுற்றுலா தலத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை சுற்றுலா பயணிகளை குறிவைத்து தீவிரவாதிகள் தாக்குதலை அடித்து இது தாக்குதல் நடத்திய சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்துக்கு காரணமான பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்தது. மேலும் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் பிரதமர் மோடி அவர்கள் கற்பனையில் கூட எதிர்பார்க்காத அளவில் பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று அறிவித்தார். இதனிடையே முப்படை தயார் நிலை இருக்கும்படி மத்திய அரசு ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் பாகிஸ்தானில் ராணுவம் தயார் நிலையில் இருக்க பாகிஸ்தான் ராணுவமும் அந்நாட்டு ராணுவத்திற்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்தியா பதிலடி கொடுத்தால் எதையும் எதிர்கொள்ளும் வகையில் தயார் நிலை இருக்க வேண்டும் என அந்த பாகிஸ்தான் ராணுவம் அறிவுறுத்தியிருந்தது. மேலும் இந்திய பாகிஸ்தான் ராணுவம் பாகிஸ்தான் நாடு சார்க் விசாக்களை பாகிஸ்தான் நிறுத்தியது. இந்திய ராணுவ தூதர் அதிகாரிகளை அங்கீகரிக்கப்படாத நபர்களாக பாகிஸ்தான் மேலும் அறிவித்தது. மேலும் விமானங்கள் பாகிஸ்தான் விமான வான் பகுதியை பயன்படுத்த இந்திய நாட்டு விமானங்களுக்கு தடை ஒன்றை விதித்தது. இந்தியர்களால் இயக்கப்படும் விமானங்களுக்கு பாகிஸ்தான் தடை விதித்ததை அடுத்து இந்திய விமான நிறுவனங்கள் மாற்றுப்பாதையின் வழியாக பயணிக்க ஒரு திட்டமிட்டு இருக்கிறது. இந்தியாவுடனான அனைத்து ஒப்பந்தங்களையும் பாகிஸ்தான் நிறுத்துவதாகவும், சிம்லா ஒப்பந்தம் உட்பட அனைத்து இருதரப்பு ஒப்பந்தங்களையும் நிறுத்துவதாகவும் பாகிஸ்தான் அந்நாட்டு பிரதமர் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் ஒரு முடிவை அறிவித்தது. இதற்கிடையே நேற்று இரவு பார்த்தார் பாகிஸ்தான் ராணுவ முகாம் அந்த நிலையில் இருந்து இந்திய நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் நல்வாய்ப்பாக இந்திய ராணுவ வீரர்கள் எந்த ராணுவ வீரர்களுக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய ராணுவ வீரர்கள் பதிலுக்கு ஒரு தாக்குதலை நடத்தினர். இதனால் எல்லையில் ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. கோபாலகிருஷ்ணன்.
அன்வர் புகாரி, உங்கள் அண்மை விவரங்களுக்கு நன்றி.